தமிழ்நாட்டில் பரதநாட்டியம் எப்படி வந்தது என்று தெரியுமா? யாரால் வரப்பட்டது என்று தெரியுமா? அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பரதநாட்டியம் தமிழ்நாட்டு கோவில்களில் தேவதாசி பெண்கள் ஆடிய சதிராட்டத்தின் நெறிமுறைப்படுத்தப்பட்ட வடிவமே ஆகும். இக்கலை வடிவம் 2000 ஆண்டுகளுக்கு முன் தமிழகத்தில் உருவாகியது. கூத்து, ஆடல், நாட்டியம், தாசி ஆட்டம், சின்ன மேளம், சதிர் என பல பெயர்களில் இக்கலை வடிவம் அழைக்கப்பட்டது. இவை சோழர் காலத்தில் மிகவும் நெறிப்படுத்தப்பட்டு வளர்ச்சியை கண்டது. பிறகு சோழ நாட்டு வீழ்ச்சிக்கு பின்னர் இதன் புகழ் மங்கத் தொடங்கியது. வளர்ச்சி தடைப்பட்டது. பரதநாட்டியம் என்னும் பெயர் ஏறக்குறைய கடந்த 90 ஆண்டுகளாகத்தான் இது பரதநாட்டியம் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கம் வரை சதிர் என்றாலே விபச்சாரிகளின் ஆட்டம் என்ற நிலையில் கருதப்பட்டது. இந்த நிலையில்தான் 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தஞ்சாவூர் உறவுகளான பொன்னையா, சின்னையா, வடிவேலு ஆகியோரும் அவர்களை தொடர்ந்து மீனாட்சி சுந்தரம்பிள்ளை, கிருஷ்ணய்யர், பாலசரஸ்வதி, ருக்குமணி தேவி அருண்டேல் போன்ற பலர் தமிழரின் சதிராட்டத்துக்கு புது வடிவமும் புத்துயிரும் கொடுத்தார்கள். சதிராட்டத்துக்கு திரு கிருஷ்ணய்யர் அவர்கள்தான் 1930இல் பரதநாட்டியம் என்று பெயர் கொடுத்தார். சமஸ்கிருத மொழியின் பிடியில் உள்ளது. இது மட்டுமின்றி பரதநாட்டியம் என்று புது பெயரை சூட்டி அதைத் தொடர்ந்து இந்த புது பெயருக்கு ஒரு புதுமையான விளக்கமும் சொன்னார்கள். பரதநாட்டியம் என பெயர் வர காரணம் பரத முனிவரால் உருவாக்கப்பட்டதாலேயே பரதம் என்ற பெயர் வந்ததாகவும் கூறுவர். அதேவேளை பரதம் என்ற சொல் பே பாவம், அர் பண் இராகம், த தாளம் என்ற மூன்றையும் குறித்து நிற்பதாகவும் சொல்லப்படுகிறது. பரதநாட்டியம் என்ற சொல்லிலிருந்தும் பாவம் வெளிப்படுத்தும் தன்மை என்ற சொல்லிலிருந்தும், அ ராகம் இசை என்ற சொல்லிலிருந்தும், தே தாளம் தாளம் என்ற சொல்லிலிருந்தும் வந்தவையாக கருதப்படுகிறது. இதில் பாவம் உணர்ச்சியையும் ராகம் இசையையும் குறிக்கும். இவற்றுடன் தாளம் சேர்ந்த நடனமே பரதநாட்டியமாகும். இவ்வாறு எல்லாவற்றையும் கலந்து ஒரு வரலாற்றை எழுதினார்கள். எழுதியவர்கள் எதிர்காலத்தில் இதுவே எங்களுக்கு எதிரியாகும் என எண்ணவில்லை. இறுதியாக தமிழர்கள் தங்களுக்கு எதிராக நடந்தவற்றை விரைவாக மறந்து விடுகிறார்கள். இதை இலகுவாக எதிரிகள் பயன்படுத்தி வருகிறார்கள். தமிழர்கள் விழிக்கவில்லை எனில் மேலும் பல உடைமைகள் பறிபோகும். இனியாவது தமிழர்கள் தமது நடனக்கலையை தமிழில் பின்பற்றவும். இல்லையெனில் வேறு யாராவது எமது உடைமைக்கு உரிமை கோருவார்கள். இந்நிலை தமிழர்களுக்கு எப்போதும் வர வேண்டாம். பல மாற்றங்களுக்கு பிறகு தேவதாசிகளின் மூலமாக பரதநாட்டியம் தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இப்படிதான் தமிழ்நாட்டிற்கு பரதநாட்டியம் கலை என்று பேரும் வந்தது. தமிழ்நாட்டில் வாழும் ஒவ்வொருவரும் தேவதாசிகளுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.